நீங்கள் நூறு பேரை இன்டர்வியூ பண்ணீங்க, இதில் ஞானம் வேணும்னு சொல்லி யாராவது கேட்டாங்களா? ஞானம் வேணும்னு சொல்லி யாருமே கேட்கல. வேறு என்னெல்லாமோ கேட்குறாங்க, அது வேணும் இது வேணும், நிம்மதியாக இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி என்னெல்லாமோ கேட்டாங்களோ ஒழிய ஞானம் வேணும்னு சொல்லி யாருமே கேட்கல. அப்போ புத்தர் சொல்கிறாரு, எது வேணும்னு கேட்டால் தானே அது கிடைக்கும். ஞானம் வேணும்னே யாருமே கேட்கலன்னா எப்படி ஞானம் அடைய முடியும்? ஒரு பக்கம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சுலபம்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. பிறகு வந்து நீங்கள் ராத்திரி பகலும் பாடுபடணும்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ உண்மையிலேயே அது சாதாரண விஷயமா கஷ்டமான விஷயமா? ஏன்னா இதுதான் வாழ்க்கை, இதில் தான் அடைய வேண்டியது எல்லாமே இருக்குங்கிற மாதிரி இதை ஞானம் அடைஞ்சிட்டா எல்லாம் கிடைச்ச மாதிரி தான், அதனால் அடைஞ்சே தீர்வதுங்கிற மாதிரி விடாமுயற்சியாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஞானம் என்றால் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஞானம்னு சொல்லி சொன்னால் அது என்னன்னு தெரியாதபடியே எப்படி எல்லாமோ காலங்காலமாக அப்படியே ஆகிப்போச்சுது. என்னை பொறுத்தளவில் ஞானம்னா என்னன்னு தெரியறதுக்கு நாற்பது வருஷம் ஆயிருக்கு. நாற்பது வருஷம் முயற்சிக்கு அப்புறம் தான் ஞானம்னா என்னன்னே தெரிஞ்சுது. ஏன்னா நமக்கு வந்து கொடுக்கப்பட்ட செய்திகள் அப்படி இருக்குது. ஒரு முடிவுக்கு வர முடியாதபடி இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இது ஞானமா அது ஞானமாங்கிறதுல நமக்கு பலவிதமான கருத்துக்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. புத்தர்கிட்ட கேட்குறாங்க, அவர் கூட இருக்கிறவங்க நிறையா புத்தர் கூடயே இருக்கிறதுனால அப்படியே இருந்தாயே அவர் நிறையா பேர் ஞானி ஆகிட்டாங்க. அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, ஞானம் இவ்வளோ சுலபமாக இருக்குதே, சிரமமே இல்லாமல், ஆனால் உல இங்கே உலகத்தில் ஞானிகள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்களே, உங்கள் கூட இருக்கிறவங்கெல்லாம் ஞானி ஆகிட்டோமே, எங்கே பார்த்தாலும் ஞானத்தை பற்றி யாருமே தெரியல, ஞானம்னா என்னன்னு தெரில, ஞானி ஆகிறதுங்கிறதே வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, ஏன் இவ்வளோ குறைவாக இருக்கிறாங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ புத்தர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஒரு பத்து சீடர்கள் அனுப்புகிறாரு, நீங்கள் பத்து பேரும் போய் ஆளுக்கு பத்து பேர்கிட்ட உங்களுக்கு என்ன வேணும், வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டுவாங்க. பத்து பேரும் போகிறாங்க, பத்து பேர்கிட்ட கேட்குறாங்க, வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணும். பத்து பேரும் கேட்டுட்டு திரும்பி வராங்க. புத்தர் யார்கிட்ட யார் யாரெல்லாம் என்னென்ன கேட்டாங்கங்கிறதெல்லாம் கேட்கல. நீங்கள் நூறு பேரை இன்டர்வியூ பண்ணீங்க, இதில் ஞானம் வேணும்னு சொல்லி யாராவது கேட்டாங்களா? ஞானம் வேணும்னு சொல்லி யாருமே கேட்கல. வேறு என்னெல்லாமோ கேட்குறாங்க, அது வேணும் இது வேணும், நிம்மதியாக இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி என்னெல்லாமோ கேட்டாங்களோ ஒழிய ஞானம் வேணும்னு சொல்லி யாருமே கேட்கல. அப்போ புத்தர் சொல்கிறாரு, எது வேணும்னு கேட்டால் தானே அது கிடைக்கும், ஞானம் வேணும்னே யாருமே கேட்கலன்னா எப்படி ஞானம் அடைய முடியும்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். இப்போ எனக்கு வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டே எனக்கு சரியாக தெரில, புத்தருடைய ஸ்டேட்மெண்ட்டே எனக்கு சரியாக தெரில. ஏன்னா ஞானம்னா என்னன்னு தெரிஞ்ச பிறகு நம்முடைய அணுகுமுறையே மாறி போயிடும். உண்மையிலே என்னன்னு சொன்னால் எல்லாருமே ஞானத்தை தான் தேடுறோம், ஆனால் வேறு வேறு பேர்களில் தேடுறோம். தேடுறது ஒரே விஷயந்தான், ஆனால் வேறு பேர்களில் தேடுறோம். அதனால் ஞானம்னா என்னன்னே தெரியாமல் ஒரு மறைபொருளாக மாறி போய் கிடக்கு. ஒருத்தர் வந்து அமெரிக்காவிலேருந்து ஃபோன் பண்ணார். நான் அப்போ பெங்களூரில் இருந்தேன். ஐயா ஞானம் அடைகிறதா இருந்தேன்னா நாற்பது வயசுக்குள்ளே அடையணும்னு சொல்கிறாங்களே அப்படி தானான்னு கேட்டேன். ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை, ஞானம் அடையும் பொழுது தலையில் ஒரு பெரிய இடி இறங்குற மாதிரி இருக்குமா, நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களெல்லாம் தாங்க முடியாதான். அப்போ நாற்பது வயசுக்கு மேலேன்னா இப்போ நீங்கள் ஒரு இடி தாங்கி வச்சுக்கிடுங்கன்னுட்டு சொல்லி அவர்கிட்ட விளையாட்டாக பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படி அந்த மாதிரி வந்து என்னெல்லாமோ இருக்குது. ஞானங்கிறத பற்றி எப்படி எல்லாமோ கருத்துக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். சர்வசாதாரணமான விஷயம்னுட்டு சொன்னால் யாருமே நம்ப முடியாது. ஒரு ஏதோ ஒரு பிரம்மாண்டம், நமக்கு இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும், நாம் இருந்த நிலை வேறு, வேறு ஏதோ ஒரு நிலைக்கு போயிடுவோம், எல்லாமே தலைகீழாக மாறிடும்ங்கிற மாதிரி ஏதோ ஒரு கருத்து நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த ஞானங்கிறதே வந்து என்னங்கிறதே நமக்கு தெரில. ஒரு திருச்செந்தூர் திருச்செந்தூர் எனக்கு நெ எனக்கு நெட்டிவ் வந்து திருச்செந்தூர் பக்கம். நான் திருச்செந்தூரில் தான் ரொம்ப காலமாக வேலையில் இருந்தேன். அப்போ அங்கே திருச்செந்தூரில் அந்த கடற்கரையில் உள்ள கோயில், ஒரு கோயில் வந்து ஒரு சமாதி ஆலயம், அது என்னுடைய பொறுப்பில் இருந்தது. இப்போ வழக்கமாக ஒருத்தர் பூஜை வச்சுக்கிட்டு இருப்பார். அவர் ஒரு முறை ஏதோ விடுமுறையில் போயிட்டார், லீவு எடுத்துகிட்டு போயிட்டார். ஒரு ஒரு வாரம் வேறு வேறு யாரையாக தான் வச்சு பண்ணணும். இப்போ அந்த கோயிலில் நிறைய பேர் தங்கியிருப்பாங்க. அதில் ஒரு சாமியார் பிடிச்சி நீங்கள் கொஞ்சம் பூஜை வைங்கன்னு சொல்லி அவரை பூஜை வைக்க சொல்லியிருந்தோம். அவருக்கு வயசு எண்பது. அப்போ அவர் பூஜை வச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட அவரை பற்றி கேட்டுக்கிட்டு இருந்தோம், பேசிக்கிட்டு இருந்தோம். நீ உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள், ஞானத்தை பற்றி என்ன சொல்லுங்கன்னுட்டு கேட்டோம். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அவருக்கு வயசு வயசு எண்பது, நான் பதினாறு வயசில் வீட்டை விட்டு கிளம்பிட்டேன், ஞானத்தை தேடி பதினாறு வயசில் கிளம்பிட்டேன், இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஞானமே கிடைக்கலன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுறாரு. எங்களுக்கு பயமாக இருக்குது. அப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு முப்பது வயசு தாண்டி இருக்கும் அந்த நேரத்தில். எண்பது வயசில் உள்ளவர் இப்படி ஞானம் கிடைக்கலன்னு அழுறாரு. பதினாறு வயசுலேருந்து புறப்பட்டு எண்பது வயசு வரைக்கும் ஞானமே கிடைக்கலன்னு சொன்னால் இப்போ நமக்கு இது கிடைக்குமா? அப்படி அந்த மாதிரி ஒரு மலைப்பு அதுதான் ஏற்படும். அவ்வளவு பிரம்மாண்டம். இப்போ உண்மையிலேயே அது பிரம்மாண்டமானதா சர்வசாதாரணமானது? நிசர்கதத்தான்னு சொல்லி ஒருத்தர், ஒரு நார்த் இந்தியா ஞானி, அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் ஞானம் அடைஞ்ச பிறகு தான் வாழவே ஆரம்பிக்கிறீங்க, அது வரைக்கும் நீங்கள் வாழவே இல்லை. எப்போ ஞானம் அடைகிறீங்களோ அப்போ தான் வாழ்க்கையே ஆரம்பமாகுது. இப்போ அதெல்லாம் படித்து பார்த்தா சரி இருக்கலாம், பட் இருந்தாலும் நமக்கு என்றைக்கு ஞானம் அடைகிறது, என்றைக்கு வாழ ஆரம்பிக்கிறதுங்கிற மாதிரி ஒரு மலைப்பு தான். இப்போ இந்த ஞானம் அடைகிறதுங்கிறது சாதாரணமாக கஷ்டமானது? அவ்வளோ பிரம்மாண்டமாக சொல்கிறாங்க, சாதாரணமானதா கஷ்டமானதா? ரமணர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அந்த சித்திர பாடல்கள் உண்டு, ஐயே மொத்த கடினம் ஆன்ம வித்தைன்னுட்டு சொல்லி ஒரு பாடல் பாடியிருப்பாங்க. அவர் ரமணர் அதை அப்படியே மாற்றி ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தைன்னு சொல்லி அவர் பாடியிருப்பார். ரொம்ப சுலபம், கஷ்டமே கிடையாதுன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லுவார். அப்போ அவர்கிட்ட ஒருத்தர் கேட்குறார், ரமணர்கிட்ட கேட்குறார், நீங்கள் ஞானம் அடைகிறதுனா என்ன, சுலபம்னு சொல்கிறீங்களே, ஆன்ம சாட்சாத்காரம் அடையணும்னு சொல்கிறீங்களே, ஆன்ம சாட்சாத்காரம் அடைகிறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு காலையில் அரை மணி நேரம், சாயங்காலம் அரை மணி நேரம் தியானம் பண்ணால் போதுமான்னு சொல்லி கேட்குறாரு ஒருத்தர். அப்போ அவர் என்னன்னு சொன்னால், நீங்கள் என்ன சும்மா டைம் டேபிள் போட்டெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் அகோ ராத்திரம் பண்ணணும், ராத்திரியும் பகலுமாக பாடுபடணுங்கிறார். ஒரு பக்கம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சுலபம்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க, பிறகு வந்து நீங்கள் ராத்திரியும் பகலும் பாடுபடணும்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ உண்மையிலேயே அது சாதாரண விஷயமா கஷ்டமான விஷயமா? ஜெயகிருஷ்ணமூர்த்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய நூல்களை வந்து ஏர்லி டாக்ஸ் லேட்டர் டாக்ஸ்ன்னு சொல்லி ரெண்டு பார்ட்டாக பிரித்து போட்டிருக்கிறாங்க.
அதில் இந்த ஏழியர் டாக்ஸில் உள்ள புக் நூல்களில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் டாக் பேசுனதெல்லாம் போட்டிருப்பாங்க. அப்போ அவர் அதில் ஒரு இதை ஒரு உதாரணம் சொல்லி சொல்லுவார். ஒரு திராட்சையை உருவாக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், விதையை போடணும், ஒரு தண்ணியை ஊற்றணும், அது வளரும், பிறகு அப்படியே இதாகி படரும், பிறகு பூக்கும் காய்க்கும், இதுக்கெல்லாம் டைம் எடுக்கும். ஆனால் நீங்கள் என் கூட்டத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் திராட்சை விதையோடு வந்தால் போதும், நீங்கள் திரும்பி போகும்போது திராட்சை பழத்தோடு போயிடலாம் இன்னும் சொல்லி அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுவார். ஒரு மணி நேரம் போதும் உங்களை ஞானி ஆக்குறதுக்கு, ஒரு மணி நேரம் போதும். பிறகு அவர் தான் நம்முடைய லேட்டு டாக்ஸ் லேட்டு டாக்ஸ் நானே நேரிலே அட்டன் பண்ணியிருக்கிறேன். அதில் என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், நானும் அறுபது வருஷமாக பேசிகிட்டு இருக்கேன், நீங்களும் அறுபது வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஒருத்தருமே மாறின மாதிரியே தெரியலையேம்பார். இப்போ இதில் என்னன்னு சொன்னால், இது கஷ்டமாக சுலபமான விஷயமா, அதுவே நமக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. இப்போ இதே மாதிரி தான் நாங்கள் வந்து அரசாங்க விடுமுறை ஏதாவது இருந்துன்னு சொன்னால் நாங்கள் நண்பர்கள் நிறைய ஆன்மீக நண்பர்கள்லாம் கூட்டிகிட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ண பண்ண நண்பர்களாக நிறையா சேர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் ஏதாவது விடுமுறை ஆகிட்டுன்னு சொன்னால் ஏதாவது மலைப்பிரதேசங்களில் போய் எங்கள் தியானங்கள் பண்ணுறது இதுக்காக போயிடும். ஒரு முறை வந்து அதிரிமரிஷி ஆசிரமம்னு சொல்லி கடனா நதின்னு சொல்லி திருநெல்வேலி மாவட்டத்தை ஒட்டுனாப்புல இடம். அது இப்போ எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு தெரில, திருநெல்வேலியாக இருக்கலாம் இல்லை தென்காசியாக இருக்கலாம். ஒரு மலை பிரதேசம் அது. அங்கே மலையில் அந்த அதிரிமரிஷி தவம் பண்ண இடம்னு சொல்லி ஒரு ஒரு கோயில் மாதிரி இருக்குது. அங்கே எதுவும் ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்காது. அதனால் அங்கே போய் உட்காந்து தவம் பண்ணலான்னு சொல்லி நாங்கள் ஒரு குரூப்பாக போனோம். இந்த மலை பாதையில் போகிற வழியில் அந்த அதிரிமரிஷி ஆசிரமத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு மலை பாதை, அதில் ஒரு பெரிய குகை. அந்த குகையை வந்து அங்கே உள்ள முஸ்லீம்கள்லாம் ஏதோ தர்கா மாதிரி வச்சு அதை வழிபட்டுட்டு இருந்தாங்க. அங்கேயும் ரிமோட்டு தான், ஊருக்கு வெளியே தான் இருக்குது, கிட்ட வர யாரும் அதிகமாக கூட்டமும் வராது. அப்போ அங்கே நாங்கள் போகும்போது சொன்னாங்க, அந்த தர்கான்னு வச்சிருக்கக்கூடிய இந்த குகைக்கு வந்து ஒரு முஸ்லீம் சாமியார் ஒருத்தர் வருவார், அவர் உட்காந்து தியானம் பண்ணுவார் இன்னும் சொல்லி அவரை பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ எங்களுக்கு ஒரு ஆர்வம், சரி நாமளும் தியானங்கள் பண்ணுறோம், அவரும் ஒருத்தர் தியானம் பண்ணுறாரு, நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துக்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமே, நாம் இருக்கிற நேரம் அவர் எப்போ தான் வருவாருன்னு சொன்னாங்க. நாம் இருக்கிற நாம் இருக்கிற ரெண்டு மூணு நாள் இருக்க போகிறோம், இந்த மூணு நாளைக்குள்ளே ஒரு வந்தால் பரவாயில்லையே, வந்தால் நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்கலாமேன்னு சொல்லி நாங்கள் பேசிக்கிட்டோம். நாங்கள் அன்னைக்கே ஒரு நைட்டு அவர் எங்களை தேடி வந்துட்டார். அந்த சாமியார் நாங்கள் இருக்கிற இடத்துக்கே எங்களை தேடி வந்துட்டார். இப்படி தியானம் பண்ணுற ஆட்கள் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு எங்கள்கிட்ட ஓடி வந்துட்டார். நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் என்கிட்ட கேட்டார், நீங்கள் இரவு எத்தனை மணிக்கு படுப்பீங்கன்னு கேட்டார். இப்போ அந்த நேரங்கள்லாம் அந்த டிவியெல்லாம் கிடையாது, டிவி செல்ஃபோன்லாம் கிடையாது. இப்போ நான் ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துருவேன் சொல்லி அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு ஒம்பது மணிக்கு படுத்துருவேன். அப்போ அவர், ஐயோ ஒம்பது மணிக்கு படுத்துருவீங்களா, ராத்திரி நம்ம தூங்கவே கூடாது, ராத்திரி தான் நமக்கான நேரம், ராத்திரி முழுசும் விழிச்சிருந்து தியானம் பண்ணணும், விழிச்சிருந்து தவம் பண்ணணும், இது சாதாரணமெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லி அவர் பயமுறுத்திட்டார். பிறகு அவர் போன பிறகும் கூட எங்களுக்கு படுப்போமா வேண்டாம், தூக்கம் கண்ணை சொக்குது, படுப்போமா வேண்டாமானே பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓடு ஓடு பிடி பிடின்னு சொல்லி ஒரே விரட்டு தான். இப்போ உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு தீவிரமாக வேணுமா? ஏன்னா நாங்களும் ஒரு காலத்தில் அப்படியே தீவிரம் முடிஞ்ச, அதாவது எப்படின்னு சொன்னால் இப்போ இந்த அளவுக்கு தீவிரமாக இல்லைனாலும் ஏதோ ஒரு வகையில் தீவிரமாக தான் பண்ணிட்டோம். ஏன்னா இதுதான் வாழ்க்கை, இதில் தான் அடைய வேண்டியது எல்லாமே இருக்குங்கிற மாதிரி இதை ஞானம் அடைஞ்சிட்டா எல்லாம் கிடைச்ச மாதிரி தான், அதனால் அடைஞ்சே தீர்வதுங்கிற மாதிரி விடாமுயற்சியாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.